கர்த்தருக்கு சோற்றுமிச்சுயா உங்களோட ஜபத்தை நான் டெய்லியும் காலையில் உங்கள் ஃப்ரை பார்ப்பேன் நான் நான் வந்து சீர்காழிய ஊர் நான் சென்னையில் வந்து ஓ நரசா நரசா வேலை பார்த்துட்டுருக்கேன் நான் டெய்லியும் உங்களோட ப்ரேயரை பார்த்துட்டு ஒரு நாள் எனக்கு விழாவில் வந்து பயங்கர வழி வந்துச்சு அப்போ நீங்கள் சொன்னி ஒரு பண்ண பண்ணக்கூட நான் வயிற்று கையை வச்சுக்கிட்டு நான் ப்ரேயர் பண்ணுவேன் எனக்கு அந்த வழியெல்லாம் போயிடுச்சு ரொம்ப நன்றிங்க ஐயா எங்களுக்காக நீங்கள் ஜெபிச்சதுக்கு ரொம்ப நன்றி தேவனைக்கு கொடாமல் கூடிய நன்றி இறங்க ஐயா கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்ராகமும் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் நீ அவர்களுடைய தேவர்களை பணிந்து கொள்ளாமலும் சேவியாமலும் அவர்கள் செய்கைகளின்படி செய்யாமலும் அவர்களை நிர்மூலம் பண்ணி அவர்களுடைய சிலைகளை உடைத்து போடுவாயாக கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே அவர்களை நிர்மூலம் பண்ணுவாயாக அவர்களை அதம் பண்ணு என்று பழைய ஏற்பாடு சொல்லுகிறது பாருங்கள் பிரியமானவர்களே அவர்களை ஆதாயம் பண்ணு என்று புதிய ஏற்பாடு சொல்லுகிறது பழைய ஏற்பாடு அதம் பண்ணு என்று சொல்லுகிறது ஆனால் புதிய ஏற்பாடு நீ ஆதாயம் பண்ணு என்று சொல்லுகிறது ஒரு மனிதனுடைய உடல் உறுப்பில் எங்கோ புற்றுநோய் வந்துவிட்டால் கூடுமான மட்டும் மேலும் பரவாதபடி அந்த உடல் உறுப்பையே வெட்டி அகற்றி விடுகிறார்கள் காரணம் புற்றுநோய்க்கு இன்னும் பூரணமாய் மருந்து கண்டறியப்படவில்லை பிரியமானவர்களே அப்படித்தான் பழைய ஏற்பாட்டில் பாவத்திற்கான பரிகாரம் கண்டறியப்படவில்லை சிலுவையில் ரட்சகரின் இரத்தம் சிந்தப்படவில்லை குருவை என்னும் மருந்து வெளிப்படவில்லை ஆகையால் பாவம்தான் புற்றுநோயை போல பயமுறுத்தும் வியாதியா என்று இருந்தது ஆகையால் பாவிகளை வெட்டி விடுவதுதான் தப்பிக்க ஒரே வழி ஆகையால் தான் தேவன் பழைய ஏற்பாட்டில் சத்துருக்களை நிர்மூலம் பண்ணு என்றார் பிரியமானவர்களே நீங்கள் இருமல் வந்துவிட்டால் அதற்காக பயந்து போய் தொண்டையை அறுக்க வேண்டிய அவசியம் இல்லை காரணம் இருமலை எளிதாக சுகப்படுத்தக்கூடிய மருந்து கண்டறியப்பட்டு விட்டது ஆகையால் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை தொண்டையில் இருக்கும் இருமல் மட்டும் போகக்கூடிய மருந்து இருப்பதால் இப்பொழுது நமக்கு பயம் இல்லை பிரியமானவர்களே பாவிகளிடமிருந்து பாவத்தை மட்டும் போக்கக்கூடிய ரெட்சகர் பிறந்து விட்டார் மருந்து கண்டுபிடித்த பின் உறுப்புகளை வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை பாவத்தை போக்கும் கிருபை வந்தபின் பாவியை அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை மனிதர்களை அதம் பண்ணுவதல்ல ஆதாயம் பண்ணுவதுதான் புதிய ஏற்பாடு பாவிகளை ரட்சிக்கவே இயேசு உலகத்திற்கு வந்தார் நீங்கள் கிருபைக்கு கீழ்பட்டவர்களானபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது பிரியமானவர்களே வியாதிக்கு பயப்படுவோர் வியாதி பற்றியே பேசுகின்றனர் மருந்தை அறிந்தவன் மருந்தை பற்றியே பேசுகிறான் உங்கள் பாவத்தை போக்கிடும் ரத்தம் கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் பரிசுத்தமாக்கிடும் ரத்தம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே உங்களை நீதிமானாக்கிடும் ரத்தம் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே உங்கள் வியாதி உங்கள் பலவீனங்களை நீக்கிடும் ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே உங்களை சுகப்படுத்தும் அருமருந்து என் கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் இந்த காலை வேளையிலும் என்ன கேட்டுக்கொண்டிருக்கிறது பச்சோ நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவராகிய கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் உங்களுக்காக சிந்தப்பட்டிருக்கிறது உங்கள் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் உங்களை விடுதலை தரும்படி உங்களை விடுவிக்கும்படி உங்கள் பலவீனத்தில் பலன் தரும்படி உங்கள் தரித்திரத்தை உங்களை விட்டு விலக்கும்படி பிசாசின் பிடியிலிருந்து உங்களை அவிழ்க்கும்படி சர்வ வல்லமை உள்ளவருடைய இரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒன்றை ஆழமாக அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கென்று சகலவற்றையும் நீக்கும்படி கிறிஸ்து என்னும் ஒரு ரட்சகர் நமக்காக சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்தி மறித்தார் எதற்காக சொல்லி பாருங்கள் என்னை மீட்கும்படி என் வியாதியை என்னை விட்டு விரட்டும்படி என்னை சுகப்படுத்தும்படி என் தரித்திரத்தை நீக்கும்படி என் சாபத்தை நீக்கும்படி என்னை சுற்றி இருக்கும் இருள் விலகும்படி என்னை புதிய சுஷ்டியாய் மாற்றும்படி பிதாவின் முன்னணையில் பிதாவுக்கு முன்பதாக நிற்கும்படி அப்படி சமூகத்தில் தைரியமாக சென்று அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணும்படி நீதிமான் என்கிற முத்திரையை நான் பெற்றுக்கொள்ளும்படி கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் எனக்காய் சிந்தப்பட்டிருக்கிறது ஆகவே நான் பயப்படேன் கிறிஸ்து இயேசுவுக்கே மகிமையை செலுத்துகிறேன் என்று சொல்லி இந்த காலை வேளையிலும் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் நிச்சயமாக பிரியமானவர்களே ஜெபிக்கலாமா எங்கள் அன்பின் பரலோக பரலோகத்தகப்பன் இந்த கால வேலைக்காக நமக்கு நன்றி அப்பா கிருபையும் உள்ள தெய்வமே எங்களை அதிகமாய் நேசிக்கிறவர் உன்னதமானவர் பரிசுத்தர் நீர் ஒருவரே பரிசுத்தர் நீர் ஒருவரே உன்னதர் சகலவற்றும் சிருஷ்டித்தவர் உண்டாக்கினவர் உருவாக்கினவர் அப்பா உம்மை போல் ஒரு தேவன் இல்லை உம்மை போல் ஒரு கண்மலை இல்லை எங்களை நித்தமும் வழிநடத்தும் தெய்வன் எங்கள் உள்ளங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கும் தேவன் அப்பா லூயா என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துகிறவர் புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறவர் உங்களுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்கிற என்னை செழித்திருக்க பண்ணுகிறவர் முதிர் வயதிலும் கனிகளை தந்து புஷ்டியாய் என்னை மாற்றும் ஒரு தெய்வன் என்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் என்னை தப்புவிக்கிறவர் உமது சிறகுகளாலே என்னை மூடிக்கொள்ளுகிறவர் அப்பா உடைய செட்டைகளின் கீழ் எனக்கு அடைக்கலம் தருகிறவர் உன்னதமானவரே இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்கராத்துக்கும் நான் பயப்படேன் ஏனென்றால் என் பக்கத்தில் ஆயிரம் என் வலது பக்கத்தில் பதினாயிரம் விழுந்தாலும் அது என்னை அணுகாதாம் எனக்கு இருக்கிற என் தேவனையே நான் தாவரமாய் கொண்டிருக்கிறேன் நான் ஆராதிக்கிற தேவன் அவர் மிகப்பெரியவர் அவர் சர்வ வல்லவர் சர்வ வியாபி அண்ட சராசத்தையும் படைத்தவர் அகிலத்தை உண்டாக்கினவர் உருவாக்கினவர் அவரை அல்லாமல் ஒரு அணுவும் அசையாது அவர் சொல்ல ஆகும் அவர் கட்டளையிட்டால் நிற்கும் படைத்த படைப்பாளியவர் சிருஷ்டிகர்த்தா அவரையே என் தெய்வமாய் என் தகப்பனாய் என் சிநேகிதனாய் என் மனவாளனாய் நான் கொண்டிருக்கிறேன் ஆக நான் எதற்கும் பயப்படேன் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் தேவ மகிமை இந்த காலை வேளையிலே இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அதிக அதிகமாய் நிரப்பட்டு சுவாமி உயர்ந்தவரே உம்முடைய ரத்தம் சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்கள் பாவங்களை நீக்கி எங்களை பரிசுத்தப்படுத்தும் ரத்தம் எங்களை நீதிமானாய் மாற்றி எங்களுக்கு குருவை தந்திடும் ரத்தம் எங்களை மேலும் மேலும் உயர்த்திடும் ரத்தம் கிறிஸ்துவின் சாயலுக்கொப்பான சாயலாய் எங்களை உருவாக்கும் ரத்தம் அது எங்களை மறுரூபப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன்னதமானவரே கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜபிக்கிற உண்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களையும் நாண்டவன் பிரகாசிக்க பண்ணுவீராக உடைய கருவையை நீர் ஊற்றணும் உங்களுடைய சத்தியத்தை நீர் வெளிப்படுத்துவீராக சுவாமி லூயா நங்கள் கடந்து போக மட்டும் அது செட்டைகளின் நிழலிலே என்னை பாதுகாத்தருளும் சொல்லி பாருங்க நான் பயப்படும் நாளில் என் சுவையே நம்புவேன் நான் வேதனைப்படும் நாளில் என் இயேசுவையே நம்புவேன் என் பலவீனத்தில் என் இயேசுவையே நான் நம்புவேன் என் துக்கத்திலும் துயரத்திலும் போராட்டத்திலும் என் வியாதியிலும் பலவீனத்திலும் என் தரித்திரத்திலும் என் இயேசுவையே நான் நம்புவேன் அவரை நான் புகழுவேன் எந்த சூழ்நிலையிலும் நான் அவரையே நம்பியிருக்கிறேன் நான் அவரையே உயர்த்துவேன் அவரையே புகழ்வேன் நான் பயப்படேன் மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான் நான் உமை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள் காரணம் தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நான் அறிவேன் நான் அறிவேன் நான் அறிவேன் இயேசு என் பக்கத்தில் இருக்கிறார் கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார் தேங்க்யூ சீசஸ் ஹாலே லூயா அப்பா உம் குருவை வான வரியந்தமும் உமது சத்தியம் மேக மண்டலங்கள் வரியந்தமும் எட்டுகிறது உள்ளத்திலே உண்மையாயிருக்க இருக்க விரும்புகிற பிள்ளைகளை நீங்கள் நேசிக்கிறீர் அப்பா உம்முடைய சமூகத்தில் எங்களை நிறுத்தும்படி உம்முடைய பரிசு தாவிய நீர் எங்களுக்கு தரும்படி சிலுவையிலே எங்களுக்காக தம்முடைய சொந்த குமாரனையே நீர் தியாகமாய் கொடுத்தீரே எங்கள் பரலோக தகப்பனே எங்கள் அப்பா பிதாவே உமக்கு நன்றி எங்கள் அன்பின் தேவனே உமக்கு நன்றி எங்கள் தேவாதி தெய்வமே உமக்கு நன்றி அப்பா வலது வலதுகரம் நீதியால் நிறைந்திருக்கிறது நீர் நீதி செய்வீர் நியாயம் விசாரிப்பீர் ஐயோ எனக்கென்று நீதி செய்ய யாரும் இல்லையே எனக்கு எதிராக அநேக பழி சொற்கள் வீணான பழிகள் என்னை வேதனைப்படுத்துகிற அநேக கரங்கள் என்னை குற்றம் சாட்டும் அநேக கடுமையான நாவுகள் ஆனால் என் இயேசு என் பக்கத்தில் நான் பயப்படேன் அஞ்சுடேன் சிங்கக் கவியில் விழுந்தாலும் என்னை சுற்றிலும் தெய்வம் மகிமை இருக்கும் சிங்கத்தின் வாய் கட்டப்படும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருப்பேன் அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி என் தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார் அநேகர் அதை கண்டு பயந்து இந்த கிறிஸ்து இயேசுவை விசுவாசிப்பார்கள் காரணம் இந்த இயேசு கிறிஸ்துவை தன் நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் பாக்கியவான் அவனே பாக்கியவதி நன்றி அப்பா உமக்கு நன்றி கிருபையுள்ள தெய்வமே உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா இந்த ஜப நேரத்தில் என்னோட இணைந்து இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரங்களை நீர் இப்பொழுது வைப்பீராக சுகவீனம் இப்பொழுது மாறி போகும் பலவீனம் பிள்ளைகளை விட்டு நீங்கி போகும் தரித்திரம் வீட்டை விட்டு விலகி போகும் அசுத்தாவிகள் முற்றிலுமாக விலகிடும் என் தேவனுடைய நாம மகிமைப்படுத்தும் இடத்துல எந்த இருளுக்கும் வேலை இல்லை எந்த பொல்லாப்புக்கும் இல்லை எந்த அசுத்தாவிகளுக்கும் வேலை இல்லை எந்த ஒரு தந்திரம் மந்திரமும் பலிக்காது இங்கே காரணம் உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிற என் இயேசு மிக பெரியவர் அப்பா பிதாவே பலவீனத்தில் இருப்பவர்களுக்காக நான் ஜெயிக்கிறேன் டீ சரீரத்தில் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா உம்முடைய கரம் தொட்டு சுகமாக்கும் கரம் இந்த பிள்ளைகளை தொடட்டும் படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற உன்னுடைய பிள்ளைகளை நீர் தாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறேன் அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி வியாதியோடு இருந்து பலவீனத்தோடு நின்று கொண்டிருக்கிற எனக்கு சுகம் கிடைக்காதா அற்புதத்தை காண மாட்டேனா என்று சொல்லி அங்கலாய்த்து நிற்கிற உடைய பிள்ளைகளுக்கு பரிபூர்ண சுகத்தை என் ஏ சுனீர் இந்த காலை வேளையிலே நீர் கட்டளையிடுகிறீர் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு என்னோடு இணைந்து ஜபிக்கிற அந்த பரத்துக்கு நேராக உன்னதத்துக்கு நேராக கைகளை உயர்த்தி இயேசுவே என்னை விடுவியும் என்னை சுகமாக்கும் நான் சுகமாவேன் உம்முடைய தழுமுகளால் என்னை சுகப்படுத்தும் என்னை தொட்டு சுகமாக்கும் என்று சொல்லி உன்னதரை நோக்கி பிரார்த்தனை செய்கிற ஒவ்வொருவரையும் வரையும் என் தேவனுடைய மகிமை சூழ்ந்து கொள்ளட்டும் அற்புத சுகம் படுக்கையில் கிடக்கிற என் நாண்டவர் எழுப்புவீரப்பா படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவேன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையின்படி நான் சிவிக்கிறேன் எப்படிப்பட்ட வியாதியும் விலகி போகட்டும் கேன்சர் கட்டிகள் மறையட்டும் ஆலை லூயா கிட்னி ஏசுவின் நாமத்தில் சீராக செயல்படட்டும் உன்னதமானவரே நீர் மறையும் கற்பப்பை திடப்படும் கற்பத்தில் கனி உண்டாகும் இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன் விசுவாசத்தோடு உன்னதரை நோக்கி கரங்களை உயர்த்தி நிற்கிற இந்த காலை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் இப்பொழுது அற்புதத்தினால நீர் அற்புதத்தினால் கொள்ளுகிறீர் நன்றி ஆண்டவரே இந்த காலை வேலை விசேஷித்த வேலையாக மாறட்டும் அற்புதர் தரும் கிருபையை பெற்றுக்கொள்ளும் அதிசயமான ஒரு நேரமாக நாளாக இது மாறட்டும் நன்றி ஆண்டவரே நீ சிந்தின ரத்தத்தில் கிடைக்கும் அந்த வல்லமை மகிமை சுகம் ஆரோக்கியம் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் பாப்பா ஹாலே லூயா உச்சி முதல் பாதம் வரைக்கும் காணக்கூடிய எந்த வியாதியும் இயேசு விநாமத்தில் நீங்கி போகட்டும் சரியத்தில் ஸ்கின் அலர்ஜி கத்த சொல்லுகிறார் இந்த காலை வேலையில் ஸ்கின் அலர்ஜியோடு நீங்க இதை கவனித்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க என் இயேசு உங்கள் சரியத்தில் இருக்கிற அந்த அலர்ஜியை மாற்றுகிறார் காணாமல் போன ஒரு மகள் மீண்டு வருகிறாள் விபச்சார என்ன சொல்ல இருக்கிற ஒரு சகோதரிய இருதயம் மாறுகிறது பாவத்துக்கும் சாபத்துக்கும் உள்ளான ஒரு மனுஷனை என் ஆண்டவர் மீட்டு எடுக்கிறார் நன்றி பரிசுத்தாவியானவரை இந்த காலை வேளையிலே உங்களுடைய அளவில்லாத ஆற்றலும் வல்லவும் வெளிப்படட்டும் ஆண்டவரே என்னை குணமாக்குவீர் என்னை சுகப்படுத்துவீர் என்னை பலப்படுத்துவீர் என்னை சுற்றி இருக்கும் பிசாசுகளை என்னை விட்டு விளக்குவீர் என்று சொல்லி யாரெல்லாம் இந்த நேரத்தில் உண்மையாயும் நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் அதிசயத்தையும் அற்புதத்தையும் பெற்றுக் கொள்ளுவார்களாக ராஜாதி ராஜா எங்கள் யூதராஜசிங்கம் எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் எங்களுக்காக எனக்காக சொல்லி பாருங்க எனக்காக ஏதையும் செய்ய ஏதையும் செய்ய வல்லவர் என் பரம தகப்பன் எப்படிப்பட்டவர் என்னை மீட்கும்படி தன் சொந்த குமாரனையே கொடுப்பார் என்று சொன்னார் மற்றெல்லாவற்றையும் எனக்கு அருளாதிருப்பது எப்படி இப்பொழுதே மகிமை இறங்கணும் சரீரத்தில் பலன் உண்டாகட்டும் வியாதிகள் மறையட்டும் அற்புத சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே ஹாலே லூயா நரம்பு தளர்ச்சி ஹாலே லூயா இதயத்தில் பிரச்சனைகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் குணம் இப்பொழுதே சுகமாகட்டும் இயேசுவின் நாமத்தினால் ஹாலே லூயா தேங்க்யூ லீவரில் காணக்கூடிய சுகம் இயேசுவின் நாமத்தினாலே கல்லீரல்ல காணக்கூடிய சுகம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே மண்ணீரல்ல காணக்கூடிய வலவீனத்திலிருந்து சுகம் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதும் அந்த வயிற்று பகுதியில் காணக்கூடிய எந்த வியாதியும் எந்த விளைவினும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நீங்க போகட்டும் வயிற்று பகுதியில் கைகளை வைத்து ஜபியுங்கள் இந்த லோயா உங்கள் வயிற்றுல காணக்கூடிய பிரச்சனைகளுக்கு என் பூரண சுகத்தை தருவேன் என்று சொல்லுகிறார் உங்கள் வலி உங்களை விட்டு விலகும் இப்பொழுது என் கிறிஸ்து இயேசுவின் தழும் உள்ள கரங்கள் உங்களை தொடுகிறது நன்றி ஆண்டவரே எசப்பா சுகமளிக்கும் தெய்வம் நீர் உன்னதரே ஸ்தோத்திரம் அப்பா ஜபத்துல என்னோடு இணைந்து வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு நீர் தொடுகிறீர் பிசாசின் போராட்டத்தில் இருந்து விடுதலை கொடுக்கிறீர் ஆலை லோயா இருள் பிள்ளைகளை விட்டு விலகுகிறது அசுத்தாவிகள் விலகி ஓடுகிறது செய்யப்பட்ட செய்வினைகள் இனி செயல்படாது இயேசுவின் நாமத்தில் உனக்கு விரோதமாக எழுதப்பட்ட கையெழுத்துகள் குலைக்கப்படுகிறது திருமண தடை விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே கணவன் மனைவி உறவுல மறுபடியும் ஒரு சமாதானம் சந்தோஷம் ஒரு உண்டாகட்டும் அப்பா பிரிந்த உறவுகள் ஒன்று சேரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே அப்பா பிதாவே பிள்ளைகளுக்குள்ள கீழ்ப்படிதலின் ஆவிய ஆண்டவனின் ஊற்று வீடாக அடிமையா இருந்து அதில் விழுந்து சிக்கி கிடக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே சாபங்கள் விலகட்டும் தலைமுறை சாபம் இந்த காலை வேலையில கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேலிருந்து அது விலகுகிறது ஹாலே லூயா குடிகார கணவருக்குள்ள மாற்றம் இயேசுவின் நாமத்துல மதுபான போதை வஸ்திரத்துக்கு அடிமையா இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இனி மாற்றம் சொல்லி பாருங்க பொறுத்தனையாய் பேசி பாருங்க ஏசப்பா நான் இந்த ஊழியத்துல இணைந்து இந்த ஊழியத்துல நான் சாட்சி கொடுப்பேன் எஸ் சொல்லி பாருங்க அற்புதம் செய்வார் இயேசு அற்புதம் செய்வார் உங்க வாழ்க்கையில ஒரு மறுரூபம் உண்டாகும் உங்களை சுற்றி இருக்கும் இருள் விலகட்டும் இப்பொழுது காரூரில் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே தரித்திரத்தின் ஆவிகள் விலகி போகட்டும் அப்பா கடன் வாரங்கள் நீங்கட்டும் இயேசுவே இருதயத்தின் நினைவுகளை அறிந்து அதற்கேற்றபடி ஆசீர்வதித்து பிள்ளைகளை உயர்த்தும் தேவனப்பா அப்பா என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் செபிக்கிறேன் வெளி தேசங்களில் இருந்து இதை கேட்கிற ஒவ்வொருவருக்காக நான் செபிக்கிறேன் என் ஆண்டோட கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும் அப்பா விசேஷித்த ஆசிர்வதிக்கும் கரத்தினால் பிள்ளைகளை நீர் ஆசிர்வதிப்பீர உன்னதமானவரே மகிமை உமக்கே செலுத்துகிறேன் கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு சுகப்படுத்தணும் வலப்படுத்தணும் அப்பா இந்த நாளை ஆசீர்வதித்துக் கூடும் அவர்கள் போகையிலும் ஆசீர்வதிக்கப்படட்டும் வருகையிலும் ஆசிர்வதிக்கப்படட்டும் உள்ளேயும் ஆசிர்வதிக்கப்படட்டும் வெளியேயும் ஆசிர்வதிக்கப்படட்டும் அப்பா நன்றி ஆண்டவரே பரிசுத்தமுள்ள கிறிஸ்து இயேசுவின் கரத்துல ஒவ்வொரு நான் உப்பு கொடுத்து ஜெவிக்கிறேன் கேட்கிற ஒவ்வொருவருக்காகவும் அவர்கள் யாருக்காக ஜெபிக்கிறார்கள் அவர்களுக்காகவும் இப்பொழுது நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் எங்கள் ஜெபங்களை கேட்டு அதற்கேற்ற பதிலை தருவீராக என்று சொல்லி பரிசுதாவியானவரே உன்னதமான எங்கள் மகத்துவம் உள்ளவரே உமக்கு நன்றி செலுத்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் கிறிஸ்து இயேசுவின் அளவில்லாத கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதமும் நிரப்பி ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி േ കൃഷി നാമത്തിൽ ജപിക്കേൻ ജപം കേളും എങ്ങനെ ജീവനുള്ള നല്ല പിതാവേ ആമേൻ ആമേൻ വന്നുള്ളത് மகி உள்ளது வந்த ரத்தின் வந்தமை உள்ளது வந்த ரத்தின் மகி உள்ளது